தமிழ் வளர்ச்சித்துறை மதுரை உலக தமிழ்ச்சங்கம் மற்றும் குமரக்குரு கல்லூரி இணைந்து நடத்திய தமிழ் ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது இதனை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பே சாமிநாதன் துவக்கி வைத்தார் தமிழ் இலக்கண இலக்கியத்தை மாணவர்களிடம் எளிமையாக ஆசிரியர்கள் கொண்டு சேர்க்கும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரக்கூறு கல்லூரியில் தமிழ் ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சி நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இதனை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பே சாமிநாதன் தொடங்கி வைத்தார் தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ்ச்சங்கம் மதுரை மற்றும் குமரக்குறு பன்முகக்கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் தமிழ் ஆசிரியர்களுக்கான ஒருநாள் புத்தாக்க பயிற்சியாக நடைபெற்றது முன்னதாக தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் அவை அருள் வரவேற்புரை வழங்கினார் நிகழ்விற்கு குமரக்குறு கல்வி நிறுவனங்களின் தலைவர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர் தலைமை தாங்கினார் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் முபே சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் முன்னதாக குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடெண்ட் சங்கர் வானவராயர் குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜிலா எர்பின் கென்னடி கல்லூரியின் தமிழ் ஆலோசகர் மரபின் மைந்தர் முத்தையா மற்றும் நீலகிரி கோவை ஈரோடு திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த தமிழ் ஆசிரியர்கள் பங்கேற்றனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முபே சாமிநாதன் கூறியதாவது இந்த புத்தாக்க பயிற்சியின் மூலம் தமிழ் கற்கும் மாணவர்களுக்கு இலக்கணத்தை எளிமையாக நுணுக்கமாக கற்றுத்தர இன்று புது தடங்கள் உருவாகியிருக்கிறது இதை ஆசிரியர்கள் கண்டு கேட்டு தங்கள் வசம் எடுத்துக்கொண்டால் அதன் மூலம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயனடைவார்கள் மேலும் இதை ஆசிரியர்கள் வசம் சேர்க்க தமிழக முதலமைச்சரின் கணினி தமிழ் விருது பெற்ற பேராசிரியர் நா தெய்வசுந்தரம் ஆசிரியர்களிடம் பேசுவார் மேலும் கணினி வழியாக எப்படி மாணவர்களுக்கு இலக்கணத்தை கற்றுத்தர முடியும் என்பது பற்றியும் எடுத்துக் கூறுவார் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுப்பு செய்திருக்கிறோம் அந்த வகையில் தமிழ் மொழி என்கிற சூழ்நிலையில் புத்தாக்கம் தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையாக நினைத்து அந்த வகையில் அரசின் சார்பிலும் இதுபோன்று நம்முடைய கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரி நிறுவனங்களோடு ஒத்துழைப்போடு தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு புத்தாக்க பயிற்சி என்கிற வகையில் இந்த நிகழ்வை துவக்கி இருக்கிறோம் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக திட்டமிட்டிருக்கின்றோம் அந்த வகையில் பிற மொழியினுடைய மோகத்தின் காரணமாக பிற மொழியினுடைய ஆதிக்கங்களின் காரணமாக நம்முடைய தாய்மொழி மெல்ல மெல்ல நம்முடைய தமிழர்களுடைய இடமிருந்து கொஞ்சம் இடைவெளி ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை என்கிறதை கருத்திலே கொண்டு அதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கில் இந்த மொழிக்கு ஒரு புத்தாக்கம் உருவாக்கி அந்த வகையில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் போல் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பயிற்சி வழங்கப்படுவது அதில் விற்பனர்களை வைத்து அதற்கான பயிற்சி நடத்தப்படுகிறது அந்த வகையில் இந்த நோக்கம் வெற்றி பெறும் என்பதிலே எந்த இல்லை அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் நிகழ்ச்சி நடத்தப்படும் தமிழ் வளர்ச்சித் துறையில் நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதல் முதலில் தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புக்கு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உதவி இயக்குனர் பணியிடம் தமிழ் வளர்ச்சித் துறையில் அதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் விரைவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள கடைகளில் வந்து தமிழுக்கு முதலிடம் பொதுமக்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்ச்சி வர வேண்டும் வணிக நிறுவன சங்கங்கள் இடத்திலலாம் பேசியிருக்கிறோம் தொடர்ந்து அவர்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது விரைவில் தமிழ்மொழி உரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வகையில் பெயர் பலிகளில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து அது தமிழ் வளர்ச்சித்துறையை சுட்டிக்காட்டினாலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பது தமிழ்நாடு நம்முடைய தொழில் தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது விரைவில் நோக்கம் நிறைவேறும் சார் அந்த அளவுக்கு நம்ம வலியுறுத்தவில்லை என்றால் கூட அதாவது ஒரு நமக்கென்ற அங்கீகாரம் நம்ம தாய்மொழிக்கான ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறோம் குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும் பிற மொழி இருப்பதை பற்றி கூட கவலை இல்லை நமக்கு எனவே அதுதான் நோக்கமாக இருக்கிறது அந்த வகையில் தான் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம் அவர்களிடத்துல பேசி வருகிறோம் நிச்சயமாக நோக்கம் நிறைவேறும்